மனித மூளை ஒரு வினாடிக்கு சுமார் 100 பில்லியன் நியூரான்களைக் கொண்டு சுமார் 1 லட்சம் தகவல்களை செயலாற்றுகிறது. இது உலகின் எந்தவொரு சூப்பர் கம்ப்யூட்டரையும் விட மிக வேகமாக சிக்கலான தகவல்களை பகுப்பாய்வு செய்து முடிவுகளை எடுக்கிறது. நீங்கள் தூங்கும்போது கூட மூளை சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கும். அது பகலில் சேகரித்த தகவல்களை சீரமைப்பது, நினைவுகளை வலுப்படுத்துவது மற்றும் உடலின் முக்கிய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவது போன்ற வேலைகளைச் செய்கிறது. மூளையில் வலி உணர்வை உணரும் நரம்புகள், பெயின் ரிசெப்டர்ஸ் இல்லை. அதனால்தான் மூளையில் அறுவை சிகிச்சை செய்யும் போது நோயாளி விழித்துக் கொண்டே இருக்க முடியும். தலைவலி என்பது மூளையைச் சுற்றியுள்ள தசைகள், இரத்தக் குழாய்கள் அல்லது நரம்புகளால் ஏற்படுவது, மூளையினால் அல்ல. மூளையின் நினைவாற்றல் திறன் கிட்டத்தட்ட வரம்பற்றது என்று நம்பப்படுகிறது. ஒரு சராசரி மனித மூளை 2.5 மில்லியன் ஜிகாபைட் தகவல்களை சேமிக்க முடியும். மூளை சரியாக செயல்பட கொழுப்பு அமிலங்கள் மிகவும் அவசியம். நமது மூளையின் 60% உலர் எடை கொழுப்புதான். மூளைக்கு பிளாஸ்டிசிட்டி என்ற அற்புதம் வாய்ந்த திறன் உள்ளது. அதாவது மூளை தொடர்ந்து புதிய நரம்பணு இணைப்புகளை உருவாக்கிக் கொள்ளும். இது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கும் மூளையில் ஏற்படும் காயங்களிலிருந்து மீண்டு வருவதற்கும் உதவுகிறது. எந்த வயதிலும் மூளை கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டது. மனித மூளையைப் பற்றி நாம் அறிந்திருப்பது மிகக் குறைவுதான். இன்னும் பல ரகசியங்கள் கண்டுபிடிக்கப்பட வேண்டியுள்ளன.